நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா வந்து தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலை. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், யாராலும் கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு சொல்றோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, யாராலும் வந்து தமிழ்நாட்டுல இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. வண்டி செம லுக்கா இருக்கும். இந்த வண்டியில வந்து நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயர் தான், புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. இது வெரி வெரி லோ பட்ஜெட் தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். க்ளோஸ்ட் பாடி வண்டி, ஆஸ் it is condition தான் வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் கேக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம். Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் வித்யாசிரம் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம ஆபீஸ்க்கு வரணும்னா சூரப்பட்டு ரெட்ஹில்ஸ் அம்பத்தூர் ரோட்ல நம்ம ஆபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு இங்க வந்து டாடா ஏஸ், சின்ன வண்டியில இருந்து பெரிய வண்டி வரைக்கும் இருக்கு. Tata Ace, Bolero, Intra, truck, load auto எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வித் ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. உங்ககிட்ட காசு இல்லை, ஆனா என்கிட்ட லோடு இருக்கு, வண்டி ஓட்டினா நம்மளால ஃபினான்ஸ் கட்ட முடியும்னா நீங்க நே- நேரா சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸோட நான் வண்டி பண்ணி தரேன். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டா நம்மளால கொடுக்க முடியும் நான் பண்ணி தரேன். அதுவும் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ட்ரக் பண்றோம். ஃபுட் ட்ரக்ல உங்களுக்கு என்ன விதமான ஆல்ட்ரேஷன்ஸ் வேணாலும் நம்ம பண்ணி தரலாம். நேர்ல வந்து உங்களுக்கு வண்டி பாருங்க, என்ன பெஸ்ட் ஆப்ஷனா நம்மளால பண்ண முடியுமோ நம்ம பண்ணி தரலாம். நன்றி, வணக்கம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா நாலு தொண்ணூத்தஞ்சு சொல்றோம். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஆடி ஆஃபர்ல தான் வந்து இது வந்து நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா வந்து தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலை. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், யாராலும் தர முடியாது. நம்ம பண்ண நம்ம கொடுக்குறோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரேன். அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the Tamil Nadu அஞ்சு லட்ச ரூபா நான் ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துறேன். வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷனு எல்லாமே வந்து பக்காவாக இருக்கு. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து கிலோமீட்டர் ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. இந்த வண்டி வந்து ஒரு கம்பெனியில் ஓடி இந்த வண்டி இது. உங்களுக்கு எடுத்தா எந்த ஒரு வேலையும் இருக்காது, அப்படியே நீங்கள் வண்டி வந்து ரன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஆடி மாதம் ஆஃபர் ப்ரைஸாக வந்து கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு எண்பது சொல்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாலு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால் ஒரு ஃபுல் ஃபினான்ஸ் கூட பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனியில் எப்படி ஒரிஜினாலிட்டியாக வண்டி இருக்குமோ அந்த ஒரிஜினாலிட்டியில தான் வண்டி இருக்குது. அதே மாதிரி கம்பெனியில் வந்து அந்த பார் கோடு ஸ்டிக்கர் கூட பிக்கல, சீட்டு கார் கூட பிக்காம தான் அந்த நம்ம தான் வந்து அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். அதுவும் இந்த க இந்த வண்டியில வந்து ஸ்டெப்னி வந்து அவங்க யூஸே பண்ணல, அப்படியே கம்பெனி ஃபிட்டிங்கில் தான் இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we ten ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் வண்டி. வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பேர்ல தான் இருக்கும். வண்டி வந்து உங்களுக்கு அவுட்லுக்கு, இன்டீரியரு, நாலு டயரு எல்லாமே வந்து நச்சுன்னு இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு சொல்றோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, யாராலும் வந்து தமிழ்நாட்டில் இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் மெட்டாலிக் கலரு, வண்டி செம லுக்கா இருக்கும். இந்த வண்டியில வந்து நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயர் தான், புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, கிளாஸ் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். தொட்டியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அடிபாடு இல்லாம இருக்கும். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இன்ட்ரா வீட்டன்னு அதுவும் மூணு தொண்ணூத்தஞ்சு விலைக்கு யாராலையும் தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம். சாய் மணிஷ் கார்ஸ்ல இந்த ஆடி ஆஃபர் கோசம் இந்த வண்டி இந்த ரேட் கோட் பண்ணியிருக்கோம். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். ஃபினான்ஸ் சென்னையா இருந்ததுன்னா ஃபுல் ஃபினான்ஸ் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டாடா ஏசி டைகரு மெகா டைப்பு. இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல. இது வெரி வெரி லோ பட்ஜெட் தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். க்ளோஸ்ட் பாடி வண்டி, ஆஸ் it is கண்டிஷன்ல வண்டி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு டாடா ஏசி பாக்குறீங்க, க்ளோஸ்ட் வண்டி பாக்குறீங்க, காய்கறி வியாபாரத்துக்கு பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து டோர் வந்து காய்கறி வியாபாரம் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு லோ பட்ஜெட்ல டாடா ஏசி இந்த பட்ஜெட்ல யாரெல்லாம் தர முடியாது, நம்ம தரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு உங்களுக்கு பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் வண்டி விலை. ஆஸ் it is கண்டிஷன்ல நம்ம வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அபே த்ரீ வீலர் லோடு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலு, சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பத்து சொல்றோம், முன்ன பின்ன ஆனாலும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் ஆப்ஷன் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது சிஎன்ஜி வண்டி. நல்ல லோக்கல்ல டெலிவரி பண்றவங்களுக்கு, க்ளோஸ்ட் பாடி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, நாலு ட மூணு டயரு, கூண்டு எல்லாமே வந்து தெளிவா இருக்கும். இந்த வண்டி இருபத்தொன்னு மாடல்ல சிஎன்ஜி மாடல் இது. உங்களுக்கு ஒரு மைலேஜும் வந்து பெஸ்ட் ஆப்ஷனா வரும். அதாவது லோ மெயின்டெனன்ஸ்ல ஒரு த்ரீ வீலர் பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். கம்பெனி சர்வீஸ் பண்ண வண்டி இது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது, பெட்ரோல் வெர்ஷன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, ஃப்ரண்ட்ல ரெண்டு பவர் விண்டோ, பக்கா கண்டிஷன்ல இருக்கும் வண்டி. இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடி எடுத்து பார்த்தீங்கன்னா நைன்டி தௌசண்ட் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி தரேன். ஆஸ் it is கண்டிஷன்ல உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா கண்டிஷன்ல இருக்கும். ஒரு ஐடி எம்ப்ளாயி தான் இந்த வண்டியை வச்சிருந்தாரு. ஸோ அதனால ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியில. வண்டியில வந்து பெரிய ஸ்கிராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. நீங்க வண்டி எடுத்தா அப்படியே ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி வந்து உங்களுக்கு மைலேஜ் வைஸும் வந்து ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்க வேண்டிய வண்டி. பெட்ரோல் விஷனு மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மி. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வண்டி, பவர் ஸ்டேரிங் வரும், எட்டரை எட்டே கால் அடி தொட்டி வரும். அதுவும் இது வந்து ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி, ஒரு கம்பெனி பேரில் தான் வண்டி இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபண்டிங்கை கூட நான் வாங்கி தரேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு இருபதோ முப்பதோ கட்டுற மாதிரி வரும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு பாடி, உள்ள இன்டீரியரு, வெளியில அவுட்லுக்கு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். நீங்க இந்த வண்டி வாங்குனீங்கன்னா எடுத்து அப்படியே வந்து ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூப்பர் கேரி வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குறீங்க. இப்போதான் டீசல் வண்டி வந்திருக்குது. ஸோ நேரில் வந்து வண்டி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணித்தரேன். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபண்டிங் ஒரு மூணு ஐம்பது கூட நான் பண்ணித்தரேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. இந்த ஆடி மாசத்துக்கு இந்த ஆஃபர் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இதே வண்டி நீங்க வெளியில விசாரிச்சீங்கன்னா நாலு நாலரைக்கு விற்கிறாங்க. நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து வெறும் கம்மியா மூணு ஐம்பது தான் போடுறோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, power steering வந்துடும். வண்டி வந்து கட்டு டைப்பு தான். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அறுபது சொல்கிறோம், நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா வண்டி செக் பண்ணிட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி சென்னை கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு இருபதோ முப்பதோ கட்டுற மாதிரி வரும். வண்டி வந்து உங்களுக்கு டயரு, இன்டீரியரு, தொட்டி, பாடி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தோஸ்து நாலு போல்ட்டு வண்டி. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பார்த்து கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் கூட வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி பாடி வந்து திருவண்ணாமலை பாடி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன்.